பிள்ளைங்களை வளர்க்கறதுல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். அன்பு செலுத்துதல் வேறு, செல்லம் கொடுத்தல் வேறு அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. அரவணைப்பு, கட்டி அணைத்தல், தொடர்பில் இருத்தல், தன் வேலையை தானே செய்ய ஊக்கப்படுத்துதல், உணர்வுகளை மதித்தல், இதெல்லாம் அன்பு செய்தல்ல அடங்கும். இதெல்லாத்தையும் நாம நம்முடைய குழந்தைங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும். செல்லம் கொடுத்தல்னா குழந்தைங்களால செய்ய முடியற விஷயங்களையும் நாமே செய்யறது, சதா புகழ்றது, கைகாட்டி கேட்கிற எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கறது, அடம்பிடித்தலை ஏத்துக்கிடுறது, ஒழுக்க மீறலை ரசிக்கிறது, இதெல்லாம் செல்லம் கொடுத்தல். குழந்தைக்கு உட்கார தெரிஞ்சதும் உணவு ஊட்டி விடுறத நிப்பாட்டிடணும். தட்டுல இருக்கும் சோற்றை சிந்தி சிதறி தனக்கு தேவையானத குழந்தையே அள்ளி எடுத்து சாப்பிடும். ஆனா செல்லம் கொடுக்கும் பெற்றோர் பள்ளிக்கு போகும் பிள்ளைங்களுக்கும் ஊட்டி விடுறாங்க. நடக்க தெரிஞ்ச குழந்தைங்களை தூக்கிக்கிட்டு அலையக்கூடாது. தத்தி தத்தி நடக்கும்போதே குழந்தைங்க பெருக்குமாற எடுத்துக்கிட்டு வீட்டை பெருக்க முயற்சி செய்யும். பெண் குழந்தைனா இதெல்லாம் இப்ப செய்ய வேண்டாம்னு சொல்றோம். ஆண் குழந்தைனா இதெல்லாம் நீ எப்பவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா குழந்தைங்க ஆண் பெண் பேதமில்லாம எல்லா வேலைகளையும் செய்ய விருப்பம் காட்டுறாங்க. சின்ன வயசுலயே அவங்கள நம்ம எதையும் செய்ய விடாம கெடுக்கிறோம். சின்ன வயசுலேயே துவைக்கிறது, வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது, சமைக்கிறது, இப்படி அடிப்படை வேலைகளுக்கு நாம அவங்கள பழக்கிறதே இல்லை. வீட்டுல செய்ய எந்த வேலையும் இல்லைங்கிறதுனால அவங்க பிற்பகல் வரைக்கும் தூங்குறாங்க. நள்ளிரவு கடந்தும் செல்போன்ல மூழ்கி கிடக்குறாங்க. இன்றைய இளைஞர்கள் சோம்பேறிகளா மாறியதற்கு காரணம் அவங்களுக்கு பெற்றோர் சின்ன வயசுல இருந்தே கொடுத்த செல்லம்தான். குழந்தைங்களை கைக்குள்ள இருந்து விடுதலை செய்யுங்க. அவங்க உங்களை விட்டு வெளியேறி கல்வி கற்கவும் பொருளீட்டவும் தனக்கென துணையை அமைச்சுக்கிடவும் போகும் இடங்களை நல்லவர்களா கருதப்படவும் வேணும். அந்த சமூக வாழ்க்கைக்கு சின்ன வயசுல இருந்தே அவங்கள தயார்படுத்துங்க. கட்டுப்படுத்தும் போது குழந்தைங்களுக்கு கஷ்டமாத்தான் இருக்கும். ஆனா பிற்காலத்துல அது நல்ல பலனை தருமே. இதத்தான் வேதாகமமும் சொல்லுது. எந்த சிக்ஷையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனைத் தரும்.